குலசாமியோட எல்லைக்கு போகாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அதாவதுங்க, நம்ம எல்லையில் இருக்க சாமியை நாம் போய் வணங்கலை அப்படின்னா அந்த சாமி படுற பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல ஒரு சில கனவுகளை காட்டி கொடுக்கும். எது மாதிரி கனவுகளை காட்டி கொடுக்கும் அப்படின்னா, ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு தேவையான எந்த ஒரு வசதியுமே கிடைக்கல அப்படின்னா அந்த வீடு எப்படி அசௌகரியப்படும், எது மாதிரியான அசுத்தமான விஷயங்களை காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறத. அந்த சாமி என்ன ஒண்ணு தெரியுமா, முடிஞ்ச அளவு அந்த மக்களுக்கு, ஏப்பா நான் இந்த எல்லையில் இருக்கேன், இன்னும் ஏன் என்னைய பார்க்க வரல, நீ என்னைய மறந்துட்டியா அப்படின்னு திரும்ப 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 ஒரு சில நிகழ்வுகளை காட்டி கொடுக்கும். எப்படி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, பாரப்பா இந்த எல்லை எவ்வளோ அசுத்தமாக இருக்குது அப்படின்னு எப்படி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, ஒரு வயசான அம்மா தலை நிறைய பேனு, பெண்களுக்கு பேன் இருக்கும்ல, தலை நிறைய பேன், இங்கே பாரு என் தலையை பாரு, தலை நிறைய பேனு, அதை எடுக்க ஆள் இல்லை, குளிக்க வைக்க ஆள் இல்லை, சுத்தப்படுத்த ஆள் இல்லை, இன்னுமா நீ இந்த எல்லைக்கு வரலை அப்படின்னு ஒரு சில பெண் தெய்வங்கள் காட்டும். சாதாரண விஷயம் இல்லைங்க, இப்போ நான் சொல்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு சாமி அதனுடைய நிலையை நம்ம, அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நம்ம வீட்டில் பெண்களுக்கு அந்த தலையில் குழந்தைகளுக்கு இருக்கிற அந்த பேன் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பீடைக்கு சமானம். அதனால தான் அடிக்கடி பெண்கள் தலை சீவும் போது அந்த பேனை எடுத்துருவாங்க. அப்போ நாம் வணங்குற சாமி, நம்மளை காக்கிற சாமியே, இங்கே பார்த்தா தலை நிறைய பேனோடு இருக்கேன், என் தலையை வாரி பேனை சுத்தம் பண்ணி எண்ணெய் தேய்ச்சி தலை சீவி என்னை குளிக்க வச்சு எனக்கு அழகுபடுத்த ஆளே இல்லையத்தா அப்படின்னு அந்த சாமி தலை நிறைய பேனை காட்டுது. சாமியவே காட்டு, இல்லைன்னா தன்னுடைய முன்னோர்கள் யாராவது ஒருத்தவங்களை காட்டும், அவங்க தலையில தலை நிறைய பேன் இருக்க மாதிரி காட்டும். ஏன்? எல்லை சுத்தம் இல்லை, எல்லைக்கு மக்களோட வருகை இல்லை, அந்த எல்லைக்கு தேவையான வசதி எதுவுமே கிடைக்கல, அசுத்தப்படுது அப்படிங்கிற அறிகுறிய அந்த சாமி காட்டி கொடுக்கும், முடிஞ்சளவு காட்டி கொடுக்கும். சரி, இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, குலசாமி கோவிலுக்கு போகவே இல்லை அப்படின்னா அந்த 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 தெய்வத்துக்கு அந்த கொம்புக்கு பாத்தியப்பட்ட எல்லா குடும்பங்களையும் முடக்கும், எல்லா குடும்பங்களையும் முடக்கும். அவர்களுக்கு கைகால் சுகம் இல்லாமல் போகிறது, ஒரு விருத்தி இல்லாமல், ஒரு மன மகிழ்ச்சி இல்லாமல் எல்லாத்தையும் முடக்கும். ஏன் குலசாமி கோவில் நம்ம போகாமல் இருந்தோம்னா அதனுடைய அடி, அதனுடைய வலி எல்லா மக்களுக்கும் கிடைக்கும். அதனால சொல்கிறேன், அதாவது ஏன் குலசாமி கோவிலுக்கு போகணும், அதுவும் சாமி துடிகொண்டு பேசுகிற குலசாமி கோவிலுக்கு போகாமல்லாம் இருக்கவே கூடாது. அதனால இந்த ஒரு சில விஷயங்களை அறிவு நண்பர்களுக்கு சொல்லி வரேன். இது இல்லாமல் நான் சாமியாடியா இருக்கேன்னு வைங்களேன், என் மேலே இருக்கிற சாமியை பேச விடாம, எப்படி நான் சாமியாடியா இருக்கேன், ஆனால் நான் குலசாமி எல்லைக்கு யாருமே போகல, தெய்வத்தை வணங்கலை, தெய்வத்துக்கு தேவையானதை கொடுக்கல, தெய்வம் அந்த இடத்துல அசுத்தப்படுது அப்படின்னா சாமியாடிகள் இருக்காங்கல்ல, அந்த எல்லையில் இருக்க சாமியாடிகள்லாம் பெரும் வேதனைக்கு உள்ளாவாங்க. எப்படி வேதனைக்கு உள்ளாவாங்கன்னா, அவங்களுமே அந்த இடத்துல ஒரு சில அசுத்தமான ஒரு மனநிலை உருவாகும். தெய்வத்தை நெருங்க முடியாது. எப்படி அவர்கள் அவர்களையே வெறுக்கிற அளவுக்கு ஒரு சில நிகழ்வுகள் அவங்கள சுற்றி சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த எல்லைக்கு அந்த தெய்வத்துக்கு செய்ய வேண்டியது, சேர வேண்டியது, செலுத்த வேண்டியது, கொடுக்க வேண்டியது எதுவும் கிடைக்கப்படாவிட்டால் சாமி ஆடிகளும் அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களும் கஷ்டப்படுவாங்க. சரி, இது இல்லாம வேற என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த எல்லையில அந்த தெய்வத்து எப்படி தெய்வத்துக்கு சாராத மக்க ஆனையும் நாயும் ஆசைப்படும், பேயும் ஆசைப்படும், நாயும் நுழையும் பேயும் நுழையும். அப்ப அந்த எல்லையில இருக்க தெய்வம், அந்த எல்லையில இருக்க சக்திக்கு என்ன மரியாதை? அப்ப ஏங்க, என்னை எதிர்த்து அடிக்க வந்தா நான் என்னை எதிர்த்து அடிச்சு அதுல இருந்து சண்டையிட எனக்கு பலம் வேணும்ல, எனக்கு தெம்பு வேணும்ல, எனக்கு தைரியம் வேணும்ல, எனக்கு உடல் உழைப்பு வேணும்ல, எனக்கு என் மக்க என் பிள்ளைய வந்து கொடுத்து என் உடம்ப தேத்துனா தானே நான் வரப்போற தீய சக்திகளை எதிர்த்து அடிச்சுன்னா அதுல இருந்து வெற்றி வர முடியும். நானே பலவீனமா இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்துல நாய் நுழைஞ்சாலும் பேய் நுழைஞ்சாலும் நான் என்ன பண்ணுவேன்? அனுமதிக்கத்தானே செய்வேன். அப்ப சாமி யாரும் குறை சொல்ல முடியாது. நம்மளை காக்கிற குலசாமிய யாரும் குறை சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, நாம சரியா இருந்தோம், குலமக்கள் சரியா இருந்தோம் அப்படின்னா குலசாமி ஒரு சொல்லுக்கு சொல்லு பதிலாக 3 சொல்லு சொல்லும். நல்லா துடிகொண்டு காத்து நிற்கும். நம்மளுடைய கஷ்டத்துக்கு காரணம் நாம தாங்க. நமக்கு மனுஷனுக்குள்ள இருக்கும் 1000 விருப்பு வெறுப்பு இருக்கும். ஏப்பா நீ என்ன, நான் எதுக்கு கோயிலுக்கு வரணும், நான் வரமாட்டேன், நீ போ அப்படின்னு சாமியாடி நான் வந்தா சாமி ஆட விட மாட்டேற, நீ ஆடுற, நான் ஐயா ஆடுற, நீ மதிக்கிற மதிக்க மாட்டேன்னு 1000 குறைபாடுகள் இருந்து மனுஷனுக்குள்ள இருக்கிறத வச்சு நாம் அங்காங்க அங்காங்க அப்படியே கோயிலுக்கு போகாமல் நின்றுக்குருவோம். ஆனால் கடைசியில் கஷ்டப்படுறது நாமளாக தான் இருப்போம். ஏன் அப்படின்னா குலசாமிங்கிறது எல்லா மக்களோட வருகை தான். அதாவது அந்த எல்லைங்கிறது எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிறதுங்க. அந்த எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிற ஒன்று அங்கே நடக்கலைன்னு வைங்களேன், அந்த இடத்துல குலசாமி துடிகொண்டு பேசாது. அப்ப எது நடந்தாலும் சாமியை முன்னிறுத்தி போய் வர்ற மக்களை சாமி கண்டிப்பா காக்கும். மற்றவங்களை விட்டுருக்கங்க, உங்க தனிப்பட்ட குடும்பம், நீங்க உங்க குலசாமி கோவிலுக்கு போறீங்களா, போய் சாமியை கும்பிட்றீங்களா, சாமிக்கு செய்ய வேண்டியதை செலுத்துறீங்களா, சாமி ஆடி ஒரு மக்கள் அவசியம் போகணும். சாதாரண குலமகன் நான் போகிறேன் போகல, அது அடுத்த விஷயம். என்னுடைய வசதிக்கு ஏற்றாப்புல நான் போகிறேன் போகல. ஆனால் நான் சாமியாடியாக இருந்தால் கண்டிப்பாக போகணும், அவசியம் போகணும்.
மாசத்துக்கு ஒரு தடவையாக போகணும், 3 மாசத்துக்கு ஒரு தடவையாவது போகணும். சாமியை சுமந்துக்கிட்டு குலசாமி கோயிலுக்கு போகாமல், சாமியை தொட்டு ஆடிக்கிட்டு குலசாமி கோயிலுக்கு போகாமல் இருக்கவே கூடாது. அப்படி இருந்தீங்க அப்படின்னா அதனுடைய வலி வேதனையை நீங்கள் அனுபவிப்பீங்க, கஷ்டத்தை நீங்கள் சுமப்பீங்க. அதனால் அறிவு நண்பர்களுக்கு சொல்கிறேன், அதாவது இதெல்லாம் எப்படி அறிகுறி காட்டுது பாருங்க. அந்த ஒரு பெரிய முன்னோரை காட்டி ஒரு பெண்ணை, ஒரு வயசான அம்மாவை காட்டி தலை நிறைய பேனு புழுத்து போகிற மாதிரி அதை நம்ம பார்க்க முடியுமா? பேனை பார்த்தாலும் ஐயரை கூப்பிடுவாங்கங்க. உடனே கூப்பிட்டு அதை சரி பண்ணி அதை எடுத்து இது பண்ணுவாங்க. தலையை விரிச்சு போடக்கூடாதும்பாங்க, பேனு குத்தக்கூடாதும்பாங்க, கால நேரத்தில் தலை சீவ, சரியான நேரத்தில் தலை சீவக்கூடாது, வீட்டுக்கு வெளியே தான் போய் தலை சீவணும். அப்படி அந்த ஒரு பீடையா அசுத்தமில்லாத அந்த ஒரு விஷயத்தை அந்த சாமியே வந்து கண்ணில் காட்டுதுன்னா அதனுடைய நிலை எப்படி இருக்கும்? அந்த நிலைக்கு கொண்டு போக விடலாமா? அந்த குலமக்க விடலாமா? அதனால சொல்றேன், அறிவு நண்பர்களுக்கு சொல்றேன், உங்க குலசாமியை வணங்குறதை விட்டுறாதீங்க. யார் என்ன எடுத்தாலும் சாமியை தொடர்ந்து போங்க, வணங்குங்க, முடிஞ்சதை செய்யுங்க. அப்பதான் அந்த சாமி வலிமை பெறும், சக்தி பெறும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி எல்லாத்தையும் மீறி எல்லைக்கு போங்க, கும்பிடுங்க. அதே சமயம் தெய்வத்துக்கு தேவையானதை செய்யுங்க. மனநிறக்க அந்த இடத்துல உட்காந்து சாமியை நல்லா கண்ணழகு பாருங்க. சந்தோஷமா வீட்டுக்கு வாங்க. உங்க குடும்பம் எப்படி இருக்குன்னு பாருங்க, உங்க வீட்டுல வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க, உங்க வீட்டுல செல்வாக்கு எப்படி பொருந்துதுன்னு பாருங்க. சாமியாடி பெருமக்கள்லாம் அவசியம் போகணும். கட்டளை இடு சாமி, என் எல்லைக்கு நீ வாடாங்கன்னு போகலை அப்படின்னா அந்த சாமியாடி மக்க பெரும் கஷ்டத்தை ஆளாக்குவாங்க. சாமியாடி பக்கம்லாம் போயே ஆகணும், குலசாமி கோயிலுக்கு போயே ஆகணும். காரணமே சொல்ல முடியாது, சாமி ஏற்றுக்காது. அதனால இன்னைக்கு இந்த பதிவு அறிவு நண்பர்களுக்கும் சாமியாடி பெருமக்களுக்கும் குலசாமி கோவிலுக்கு போகாம இருக்கவே இருக்காதீங்க. நீங்க செய்யற பெரும் தவறு, நாம வர்ற கஷ்டத்துக்கு அதுதான் முதல் காரணம்னு சொல்லி இந்த பதிவு அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.